நீங்க மேடையில் ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் Tirumavalavan பேசுறது, அண்ணன் Vaiko வை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னவர் சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூட எல்லாவற்றையும் தேவையில்லாத பேசிக்கொண்டு கூடாது. எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நீ எதிரியை தீர்மானிக்காம என் களத்துக்கு வந்த நீ புரிஞ்சுக்கணும். நீங்க மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் Tirumavalavan பேசுறது, அண்ணன் Vaiko வை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னவர் சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூட. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை எதிர்த்து இது வரலையே, அதுக்கு எதிராக இது தொடங்கப்படலை, அப்படி வரல. இது எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு. இந்த இந்த அரசியல் இயக்கம் பேசவே கூடாது. அவர்கள் விமர்சிக்கிறார், அதான் அதை விட்டுருங்க. அவர்கள் விமர்ச தாங்கிக்க, விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடக்க தெரியாதவன் அற்ப வெற்றியை கூட தொடரும்.